இந்தியாவின் மூத்த கம்யூனிஸ்ட் தலைவர்களில் ஒருவர் நல்லக்கண்ணு. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் முக்கிய உறுப்பினராகவும் தமிழ்நாட்டின் அரசியல் மற்றும் சமூக அரசியல் இயக்கங்களில் முக்கிய பங்காற்றி வருகிறார். திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள ஸ்ரீவைகுண்டத்தில் விவசாய குடும்பத்தில் நல்லக்கண்ணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை ஒன்று அன்று பிறந்தார். இந்திய சுதந்திர போராட்டம், தீண்டாமைக்கு எதிரான போராட்டம், விவசாயிகள் போராட்டம், கனிம வள கொள்ளைக்கு எதிரான போராட்டம் எனும் தனது வாழ்நாளில் பெரும்பாலான நாட்கள் போராட்டம், சிறை வாழ்க்கை என கழித்தவர் நல்லக்கண்ணு. நல்லக்கண்ணுவின் செயல்பாட்டை கௌரவிக்கும் வகையில் தமிழக அரசின் அம்பேத்கர் விருதையும் தகைசால் தமிழர் விருதையும் வழங்கியது. இந்த நிலையில் நூறு வயதை தாண்டிய நல்லக்கண்ணு வீட்டில் கீழே தடுக்கி விழுந்து தலையில் காயம் ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து நந்தனம் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு தொடர்ந்து மருத்துவர்கள் அவருக்கு சிகிச்சை அளித்தனர். இந்த நிலையில் நல்லக்கண்ணு உடல்நிலை குறித்து தனியார் மருத்துவமனை விளக்கம் அளித்திருந்தது. இது குறித்து தனியார் மருத்துவமனையான வெங்கடேஸ்வரா மருத்துவமனை வெளியிட்டுள்ள செய்தி குறிப்பில், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவரான நல்லக்கண்ணு நேற்று முன்தினம், அதாவது ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி தன்னுடைய வீட்டில் கால் தவறி கீழே விழுந்து தலையில் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக சென்னை நந்தனத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையான வெங்கடேஸ்வரா மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவருக்கு ஸ்கேன் மற்றும் எக்ஸ்ரே பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. அதில் நல்லக்கண்ணுவின் தலையில் பலத்த காயம் ஏற்பட்டது. அதன் காரணமாக தையல் போடப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. மேலும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர் நல்லக்கண்ணுவிற்கு நூறு வயதை தாண்டிய நிலையில் உடலில் சில பிரச்சனைகளும் ஏற்பட்டுள்ளது. இதற்காக நரம்பியல் நிபுணர், இருதய நிபுணர் மற்றும் நுரையீரல் நிபுணர், தீவிர சிகிச்சை பிரிவு நிபுணர் ஆகியோர் அடங்கிய சிறப்பு குழுவை மருத்துவமனை சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தன. மேலும் ஐயா நல்லக்கண்ணு தற்பொழுது உடல்நலம் தேறியுள்ளார். இன்னும் ஒரு சில நாட்களில் உடல் நலம் குணமடைந்து வீடு திரும்புவார் என்று கூறப்பட்டது. இந்த சூழலில் நேற்றிரவு மேல் சிகிச்சைக்காக சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக மூத்த தலைவர் அரசியல் நல்லக்கண்ணு அனுமதிக்கப்பட்டார். அங்கு மருத்துவ கண்காணிப்பில் வைக்கப்பட்டுள்ளார். தொடர்ந்து அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்திய கம்யூனிஸ்ட் மூத்த தலைவர் நல்லக்கண்ணுவுக்கு வயது மூப்பின் காரணமாக நுரையீரல் தொற்று ஏற்பட உள்ளதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள அவருக்கு மூத்த மருத்துவர்கள் அடங்கிய குழு தீவிர சிகிச்சை அளித்து வருகிறது. இந்நிலையில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மூத்த தலைவர் நல்லக்கண்ணு உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக தகவல் தெரிவித்துள்ளனர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.